இன்னைக்கு புதன்கிழமை அதுமா கடவுளே யாரும் மனசையும் புண்படுத்தக்கூடாதுப்பா, எல்லாரையும் சிரிக்க வைக்கணும்ப்பா அப்படின்னு பப்பரப்பேன்னு வேலைக்கு கிளம்பி போனா நம்ம மாமா நமக்கு மேலே பக்தியில் கூடுனவராக இருப்பாரோ, சாமி படத்துக்கெல்லாம் பூலாம் வச்சு சாமி கும்பிட ரெடி ஆகிட்டு இருந்தாரு. ஆஹா மாமா என்ன பொன் சிரிப்பா காங்கலங்க ஒரு சிரிப்பு போட, அந்த மாமா பொன் சிரிப்புக்கே நீங்கள் ஒரு லைக்கு கண்டிப்பாக போட்டு விடலாம். அவர் எப்போவுமே பக்தியில் கூடினால தான். டப்புன்னு பார்த்தா அன்னைக்கு பங்களாதேஷ் கஸ்டமர் ஒருத்தர் நமக்கு கடைக்கு வந்திருக்காரு. வேற லெவலில் அவர் பத்து ரூபா தாள் நம்ம மாமாட்ட கொடுக்க நம்ம மாமா பப்பரப்பான்னு பார்த்தாரு. அந்த கஸ்டமர் அதை நீங்கள் கிஃப்டாக வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவ்வளோதான், ஒரே ஜாலி, அவ்வளோதான். நம்ம மாமா காலையிலே பங்களாதேஷ் பத்து ரூபா சம்பாதிச்சுட்டாரு அப்படின்னு ஒரே பொன் சிரிப்போடு இருந்தார். அந்த சிரிப்பு கண்டிப்பாக ஒரு லைக்கை போடுங்களே. அந்த ரூபா காட்டை கூட தரமாட்டேன்ட்டாரு. தந்தாரு, ஆனால் வாங்கிட்டாருல. பப்பரப்ப நாங்களும் ஃபன் பண்ணுவோன்ட்டு இருக்கிற ஒரு பெட்டியை கிடந்து அங்கங்கே தர தரன்னு இழுத்து விளையாட என்ஜாய் பண்ண நம்ம மாமா டப்புன்னு வண்டியை தூக்கிட்டு எங்கேயோ கிளம்பிட்டார். என்ன மாமா கடலை மிட்டாய் வியாபாரம் பார்க்க போறல, கடுப்பாக கிளம்புன மாதிரி தெரியுதுங்க. ஒன்றும் இல்லைப்பா, ஜாலியாக தான் போகிறேன்னு சிரிச்சுட்டு அப்படியே வண்டி தூக்கிட்டு போயிட்டாரு. பப்பரப்பான்னு வந்தோடனே டீ வாங்கி தரேன்னு கொண்டோன்னே நம்ம தான் ஓசி டீனா தான் விட மாட்டோமே. பக்கத்து கடையில் பப்பரப்பான்னு டீ குடிக்க ஒரே ஜாலி தான் இன்னைக்கு. என்ன மாமா ஒரே சில்லற காசா தடுமாடுதுன்னு கேட்க, கோயில் உள்ளதுப்பா எண்ணி கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு வெறித்தனமாக எண்ணிட்டு கிடந்தாரு. ஏதாவது தேருமா அப்படின்னு கேட்க, ஒரு ரூபா வேணா எடுத்துக்க, இல்லைன்னா ஒரு ரூபா முட்டாய் வேணா எடுத்து சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்ல, நம்ம என்ன சின்ன பசங்களா அப்படின்னு வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்தா ஸ்டாக்கு வேற லெவலில் இறங்கிட்டு நாற்பது பாக்ஸப்பு யார் செக் பண்ணுவான்னு பார்த்தா நம்ம மாமா கோர்த்து விட்டு நம்ம எஸ்கேப் ஆயாச்சு. அவ்வளோதான். டக்குன்னு பார்க்க நம்ம சின்ன மாப்பிள்ளையை போட்டு வேலையில் போட்டு அமைக்க, இல்லை ஒரு ரெண்டே ரெண்டு பாக்கெட்டில் ப்ளீஸில் மாப்பிள்ளை அடுக்கலை அப்படின்னு மேலே ஏற்றி விட்டுட்டு இருக்கிற பாக்கெட்டெல்லாம் அடுக்க வச்சாச்சு. வேற என்ன பண்ணுறது, மேலே ஏறணும் நம்ம போய் எடுத்து கொடுத்துருவோம்ல. அடுக்கு மாப்பிள்ள அடுக்கு மாப்பிள்ளன்னு வெறியாத்தா, ஏல என்னடே இப்படி பண்ணுறிய, வேலையில் வச்சு கொல்ல போறீங்களோ, நான் சாப்பிட போறேன்ப்பா. ஏ மணி என்ன அதுக்குள்ள ஒன்னே முக்கால் ஆயிட்டேன், சோறு தானே முக்கியம், பறவை கூட அடிக்கலாம் அப்படின்னு சொல்ல, நான் எனக்கு கோவம் வந்துட்டு நான் அடிக்கிட்டு தான் போய் சாப்பிடுவேன் அப்படின்னு வெறித்தனமாக டிஸ்பிளே ஃபுல்லாக அடிக்க முடிச்சு கிளம்பிட்டாரு. நானும் அப்படியே கடந்து பில்டிங்கில் உட்கார, நம்ம மாமா கடந்து ஊரில் கோயில் கூடயான் ஒரே வீடியோ கால் தான் ஃப்ரெண்ட்ஸு கூட. இந்த வாரம் ஊர் கிளம்புறாருல, ஒரே ஜாலி மூடில் இருந்தார். பப்பரப்பான்னு நானும் கிளம்பேன். சாப்பிடலாம்னு நாக்கு தள்ளிடுறப்பா, வயிறு பசிக்கு நான் போயிட்டு வரேன். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க மக்களே. பாய்.